டிரம்பின் வரி விதிப்பு இந்திய ஜவுளி சந்தைக்கு ஒளிமயமான எதிர்காலம். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் பொருளாதார கொள்கைகளின் கீழ் அமெரிக்கா சமீபத்தில் புதிய வரி திட்டங்களை அறிவித்தது. இந்த வரிகள் காரணமாக இந்தியாவின் ஜவுளித்துறை ஒரு அற்புதமான வாய்ப்பை பெற வழிவகுத்துள்ளது. அமெரிக்காவின் உள்நாட்டு தொழில்களை பாதுகாக்க வடிவமைக்கப்பட்ட இந்த வரிகள் இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளிலிருந்து இறக்குமதியாகும் ஜவுளி வகைகளுக்கு கூடுதல் வரிகளை விதிக்கின்றன. இந்தியாவிற்கு ஒரு புதிய வரி விதிக்கப்படுவது போல் தோன்றினாலும் தொழில்துறையின் எதிர்காலத்தை மறு வடிவமைக்கக்கூடிய வழிகளில் இது நன்மை பயக்கும். சீனா, வியட்நாம் மற்றும் பங்களாதேஷ் போன்ற போட்டியாளர்களுக்கு நம்மை விட அதிக வரிகள் விதிக்கப்படுவதால் உலகின் மிகப்பெரிய நுகர்வோர் சந்தைகளில் ஒன்றில் இந்தியா குறிப்பிடத்தக்க நன்மையை பெற உள்ளது. உலகளாவிய வர்த்தக இயக்கவியலில் ஏற்பட்ட இந்த மாற்றம் இந்தியா தனது ஜவுளி ஏற்றுமதியை அதிகரிக்கவும் முதலீட்டை ஈர்க்கவும் சர்வதேச சந்தைகளில் ஒரு முக்கிய போட்டியாளராக தனது நிலையை வலுப்படுத்தவும் ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. இந்திய ஜவுளிகளில் மீது விதிக்கப்படும் அமெரிக்க வரியில் வரி சற்று கூடுதலாக இருந்தாலும் வரி விதிப்பு முறையில் நமக்கு சாதகமான ஒரு நன்மை உள்ளது. அமெரிக்காவிற்குள் நுழையும் போது இந்திய ஜவுளி வகைகளுக்கு இப்போது 26% வரி விதிக்கப்படுகிறது. இது மற்ற முக்கிய ஜவுளி ஏற்றுமதியாளர்களான சீனா, வியட்நாம் மற்றும் பங்களாதேஷ் மீது விதிக்கப்படும் வரி விகிதங்களை விட கணிசமாக குறைவு. உதாரணமாக வியட்நாம் ஜவுளிகள் மீது 46%, வங்காளதேச ஜவுளிகள் மீது 37%, சீன ஜவுளி ரகங்கள் மீது 34% என செங்குத்தான அளவில் வரிகள் விதிக்கப்படுகின்றன. இந்தியாவுக்கான இந்த குறைந்த வரி விதிப்பு காரணமாக அமெரிக்க இறக்குமதியாளர்கள் மற்றும் சில்லறை விற்பனையாளர்கள் இந்திய ஜவுளிகளை குறைந்த கட்டணத்தில் வாங்குவதில் ஆர்வம் காட்டுகின்றனர். இதன் விளைவாக இந்திய துணிகள், ஆடைகள் மற்றும் பிற ஜவுளி பொருட்களுக்கான தேவை அமெரிக்க சந்தையில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இது அமெரிக்க சந்தையின் ஒரு பெரிய ஜவுளி பகுதியை கைப்பற்ற இந்தியாவுக்கு வாய்ப்பளிக்கிறது. இந்தியாவில் அதன் நிறுவப்பட்ட உற்பத்தி தளம், திறமையான தொழிலாளர் குழுக்கள் மற்றும் திறமையான விநியோக சங்கிலிகள் மூலம் இந்த வளர்ந்து வரும் தேவையை பூர்த்தி செய்ய இந்தியா நன்கு தயாராக உள்ளது. இது ஏற்றுமதி அளவுகளை துறைக்கான வருவாயையும் அதிகரிக்கக்கூடும். அமெரிக்க தேவையில் ஏற்பட்டுள்ள இந்த அதிகரிப்பு ஒரு ஆரம்பம் மட்டுமே. சீனா அல்லது வியட்நாம் போன்ற நாடுகளின் பொருட்களுடன் இப்போது அதிக செலவுகள் சேர்ந்துள்ளன. இதனால் அமெரிக்க வாங்குபவர்கள் இந்த செலவுகளை தவிர்க்க இந்தியாவை நோக்கி வரும்போது இந்திய ஜவுளி உற்பத்தியாளர்கள் தாங்கள் பெற்று வரும் ஆர்டர்களின் அளவில் அதிகரிப்பை காணலாம். இந்த அதிகரிப்பு விரிவாக்கப்பட்ட உற்பத்தி, புதிய வேலை வாய்ப்புகள் மற்றும் தொழில்நுட்பம் மற்றும் உள்கட்டமைப்பில் அதிக முதலீடுகளுக்கு வழிவகுக்கும். இதன் மூலம் இந்தியாவின் ஜவுளித்துறையை வலுப்படுத்தி அதன் உலகளாவிய நிலையை வலுப்படுத்தலாம். மேலும் உலகளாவிய நிறுவனங்கள் தங்கள் வணிக உத்திகளை மறுபரிசீலனை செய்ய ஊக்குவிக்கக்கூடும். அதிக வரிகளை தவிர்க்க உற்பத்தி அல்லது கொள்முதலை இந்தியாவிற்கு மாற்றுவதன் மூலம் இந்த நிறுவனங்கள் வெளிநாட்டு முதலீட்டை கொண்டுவரலாம், வேலை வாய்ப்புகளை உருவாக்கலாம் மற்றும் இந்தியாவை சர்வதேச விநியோக சங்கிலிகளில் மேலும் ஒருங்கிணைக்கலாம். அமெரிக்காவுடனான இந்தியாவின் வர்த்தக உறவில் மற்றொரு சாத்தியமான நிலை ஏற்பட்டுள்ளது. தற்போதைய வரிகள் இந்திய அரசை சிறந்த சிறந்த விதிமுறைகளுக்கான பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஒரு ஊக்கியாக செயல்படக்கூடும்.
ஒரு வெற்றிகரமான இருதரப்பு ஒப்பந்தம் 26% வரியை மேலும் குறைக்கலாம் அல்லது சிறப்பு சலுகைகளை மேலும் பெறலாம். இது இந்தியாவின் சந்தை அணுகலை அதிகரிக்கும். அத்தகைய விளைவு ஏற்றுமதி மூலம் வரும் லாபத்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் நம்பகமான ஜவுளி சப்ளையர் என்ற இந்தியாவின் நற்பெயரை உறுதிப்படுத்தும். இந்தியாவிற்கு ஒரு புதிய வரி இருப்பது போல் தோன்றினாலும் இந்த மிகப்பெரிய ஆதாயங்களுக்கான கதவுகளை திறப்பதன் மூலம் அது நன்மை பயக்கும். சுருக்கமாக, இந்த வரிகள் ஒரு பின்னடைவாக இருப்பதற்கு பதிலாக இந்தியாவின் ஜவுளித்துறையை ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை நோக்கி நிலைநிறுத்துகின்றன. போட்டியாளர்களை விட செலவு குறைவால் ஏற்படும் நன்மை, அதிகரித்து வரும் அமெரிக்க தேவை மற்றும் மேம்பட்ட வர்த்தக ஒப்பந்தங்களின் வாய்ப்பு ஆகியவற்றுடன் இந்தியா மேலும் செழித்து வளர தயாராக உள்ளது. உலகளாவிய அளவில் ஜவுளி சந்தையின் போக்கு மாறும்போது நமது நாட்டின் உற்பத்தியாளர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்கள் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ள தயாராக உள்ளனர். இது வருகின்ற ஆண்டுகளில் நிலையான வளர்ச்சி மற்றும் முக்கியத்துவத்திற்கு வழிவகுக்கும் என வர்த்தக வல்லுநர்கள் தெரிவிப்பது குறிப்பிடத்தக்கது.